வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல நிறுவனத்தில நல்ல சம்பளத்துடன், நல்ல பெனிஃபிட்டோட இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்த இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு புடிச்சிருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், அதாவது சரக்கு வாகனங்களுடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமான ZF குரூப்ஸ்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். எவ்வளோ வேக்கன்சிஸ் இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 200க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு நாம முயற்சிக்கணும்னா என்ன வயது வரம்பு இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 24 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன கல்வி தகுதி தேவைப்படுது இந்த வேலைக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிஇ படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 17,821 ரூபா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ரூ. 1000 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் ஐடிஐ, டிப்ளமோ, யூஜி டிகிரி முடித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூ. 15,271 சம்பளமாகவும், அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ரூ. 1,500 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூ. 15,121 சம்பளமாகவும், ரூ. 1,500 அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தோட பெனிஃபிட் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, ஃப்ரீயாக டிரான்ஸ்போர்ட் நமக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் யூனிஃபார்மும் ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வேலை நேரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் 2 பகுதிகளில் இப்போதைக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு அதிகபட்சமான ஆட்கள் எங்கே தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அம்பத்தூர் லொக்கேஷனுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மகேந்திர வேல் சிட்டியில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான என்ன சந்தேகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு உண்மையாகவும் சூட்டபுளாகவும் இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருக்கவங்களா இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.